ஒரு சின்னம் சிறிய பறவை ஒன்று வானத்திலே பறந்து செல்கிறது. ஆனால் மிகப்பெரிய மக்கள் கூட்டம் நடந்து செல்கிற வேளையில் எதற்காக இந்த மக்கள் பயணிக்கிறார்கள், என்ன காரணம், இவ்வளவு பெரிய கூட்டம் செல்கிறதே என்று அந்த பறவை சற்று தாழ்வாக பறக்க தொடங்கியது. மிகச்சிறிய பறவைதான், ராபின் என்ற அந்த பறவை அழைக்கப்படுகிறது. அந்த பறவை தாழ்வாக பறந்து மெதுவாக பார்க்கிற வேளையில் மக்கள் கூட்டம் இயேசுவை இழுத்துச் செல்கிறார்கள். ஒளி பொருந்திய அவர் முகத்தை அந்த பறவை பார்க்கிறது. ஏன் இவருக்கு மட்டும் இந்த துன்பம் என்று அந்த பறவை இயேசுவின் தலைக்கு மேல் பறக்க தொடங்குகிறது. அது நீண்ட தூரம் பயணித்து பயணித்து கொல்கொதா என்ற அந்த மலைக்கு கடந்து செல்கிறது. அந்த மலையில் இயேசுவை சிலுவையில் அறைவதற்காக தயாரிக்கப்படுகிறது. அங்கே ஆணிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சின்னஞ்சிறு பறவைக்கு தோன்றியதெல்லாம் ஒற்றை ஆணியை எடுத்துச் சென்று விடலாமா, குறைந்தது ஒரு காயத்தையாவது இயேசுவுக்கு குறைக்கலாமே என்று அந்த பறவை சிந்தித்தது. அந்த ஆணியை தன்னுடைய அலகால் தூக்க பார்த்தால் அதால் இயலவில்லை. அது அவ்வளவு பெரிய கடினமான ஆணியாக, பெரிய ஆணியாக இருந்தது. அதை தூக்க முடியவில்லை. இப்பொழுது சிலுவையில் இயேசுவை அறைகிறார்கள். உரக்க குரல் எழுப்பி இயேசு சிலுவையில் இறக்கிறார். தலையிலே முள்முடி அழுத்த அந்த இரத்த துளிகள் முகத்தை மறைத்துக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த பறவை அப்படியானால் ஒற்றை முள்ளையாவது எடுக்கலாமே என்று சொல்லி இயேசுவின் தலை மீது அமர்ந்து முட்களை தன்னுடைய அலகால் எடுக்க முனைகிறது. ஒரு முள்ளை அது தொடுகிற வேளையில் மற்ற முட்கள் அதனுடைய கழுத்து பகுதி முழுவதும் குத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த பறவை இரத்த காயத்தோடு இருக்கிறது. இயேசு சிலுவையிலே இறக்கிறார். இந்த பறவை ஆற்றிலே சென்று இரத்த கரைபடிந்து தன்னுடைய கழுத்தை அது கழுக நினைக்கிறது. ஆனால் அந்த கரை அகல்வதாக தெரியவில்லை. இப்பொழுது இந்த பறவையினுடைய இந்த இரத்த கரையோடு இது பறக்க தொடங்குகிறது. உயிர்த்த ஆண்டவர் ஒரு நாள் இந்த பறவையை பார்க்கிறார். இந்த பறவையை கண்டு இந்த பறவையிடம் சொல்வார், நீ எங்கு சென்றாலும் என் காயத்தை சுமந்து செல்கிறாய். அன்று நான் அந்த பெரிய வெள்ளிக்கிழமை உயிர் விடுகிற வேளையில் என் அருகே நீ இருந்ததை நான் கண்டேன் என்று இயேசு அந்த பறவையை சொல்கிறார். இன்று வரை ராபின் என்ற அந்த பறவையினுடைய இனம் முழுவதும் அதனுடைய கழுத்து பகுதி இரத்த கரையோடு இருக்கும். இயேசுவின் சிலுவையோடு அதை ஒப்பிட்டு சொல்கிறார்கள். ஒருவேளை இது ஒப்பீடாக இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவர்கள் தங்களுடைய காயங்களை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறார்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என் கடவுளை பின்பற்ற வேண்டும். இந்த பெரிய வெள்ளிக்கிழமை இந்த நாள் நமக்கு தருகிற செய்தி, ஆண்டவரின் சிலுவையை சுமந்து பயணியுங்கள்.